ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுண்டைக்காயை வச்சு சிக்கன் குழம்பு மாதிரியே செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். சுண்டைக்காய் வந்து அயன் சத்து நிறைய சுண்டைக்காய் சேர்த்துக்கோங்க சாப்பாட்டில். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை தாளிச்சிக்கோங்க. சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் நான் முழுசாகவே போட்டுட்டேன், சின்ன சின்னதாக இருந்ததுனால சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமையல் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போடக்கூடாது. சுண்டைக்காயை முழுசாகவே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே சுண்டைக்காய் வதங்கிருச்சு அப்படின்னா அந்த துவர்ப்பு தன்மை இருக்காது. சுண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிக்கும். இப்போ 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ தக்காளி இப்போ சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் அந்த தோல் வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து வதக்கும் போது அந்த தோல் வந்து வேறு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும், க்ரீன் இல்லாத. அப்போ வந்து 2 தக்காளி நான் உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்தது தக்காளி வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு போட்டு இப்போ நல்லா தக்காளி எல்லாமே வதங்கட்டும். வெங்காயம், சுண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டதுனால உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைனா தேவையில்ல. பாருங்கள், எண்ணெயில் நல்லா மசாலா வதங்கிட்டோம். இப்போ தேங்காய் அரை மூடி அரைச்சி வச்சுருந்தேன், அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். மிக்சி மிச்சம் இருக்கிறதெல்லாம் மிக்சியில் இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணி சேர்த்து குவான்டிட்டி கூட்டி வச்சுக்கோங்க.
இந்த பொடி என்னன்னு நினைக்காதீங்க. இது வந்து நான் கருவேப்பிலை வந்து எண்ணெயில் தாளிக்கல, நான் கருவேப்பிலையை நிழல்லே உணர்த்தி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து கருவேப்பிலையை போட்டோம்னா எடுத்து வச்சிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் பொடியாக போட்டுக்குவேன். இது கருவேப்பிலை பொடி தான், வேறு ஒன்றும் இல்லை. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு சுண்டக்காய் சிக்கன் குழம்பு மாதிரியே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you friends. ஃபைனலாக சுண்டக்காய் குழம்பு ரெடியாகி விட்டது.